நேற்று முன்தினம் டெல்லியிலிருந்து ஸ்ரீநகர் நோக்கி இண்டிகோ பயணிகள் விமானம் சுமார் 200 பயணிகளுடன் பறந்ததாக தெரிகிறது. அப்பொழுது விமானம் அமிர்தசரஸ் மேல் பறந்து கொண்டிருந்த பொழுது வானிலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றத்தாலும் ஆலங்கட்டி மழையாலும் விமானம் பறப்பதில் சிரமம் ஏற்பட்டு விமானம் குலுங்கத் தொடங்கியது. ஆபத்தான சூழ்நிலையில் விமானத்தின் கேப்டன் பாகிஸ்தானின் லாகூர் விமான நிலையத்தின் கட்டுப்பாட்டு அறையில் தொடர்பு கொண்டு அவசரமாக தரையிறங்க அனுமதி கேட்ட பொழுதும், பாகிஸ்தானின் வான்வெளியை சிறிது பயன்படுத்தி கொள்ள அனுமதி கேட்ட பொழுதும் இரக்கமற்ற பாகிஸ்தான் அதிகாரிகள் அனுமதி அளிக்க மறுத்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதை பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கும் அதி புத்திசாலிகள் கருத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும்.